அனைவருக்கும் வணக்கம். உங்களை அன்புடன் ஆன்மீக உலகம் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நான் பார்க்கவிருப்பது தை மாத வளர்பிறை தேய்பிறை சுப முகூர்த்த நாட்கள். தை மாத சுபமுகூர்த்தம் உங்கள் நட்சத்திரத்திற்கு பொருத்தமான நட்சத்திர வரன் தேர்வு செய்து சுபகாரியங்கள் செய்வது மிக நன்று. வளர்பிறையில் வரும் சுப நாட்கள் மற்றும் தேய்பிறையில் வரும் 5 நாட்களுக்குள் சுப செயல்கள் செய்வது அதியுத்தமம். திருமணம் செய்ய கிழமைகள் புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை உத்தம பலன்களை கொடுக்கும். ஞாயிறு, திங்கள் மஸ்திம பலன்களை கொடுக்கும். செவ்வாய், சனிக்கிழமை தவிர்ப்பது மிகவும் சிறப்பு. சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கு உகந்த திதிகளை பார்ப்போமாயிருந்தால் வளர்பிறை திதிகளை பார்ப்போம். துவிதியை, திருதியை, பஞ்சமி, சஷ்டி, தசமி, ஏகாதசி, திரியோதசி. தேய்பிறை திதிகளை பார்ப்போம் என்றால் துவிதியை, திருதியை, பஞ்சமி. திருமணம் செய்வதற்கு உகந்த லக்கணம் பார்த்தோம் என்றால் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம். இந்த லக்கணத்தில் திருமணத்தை பண்ணுவது மிகவும் உகந்தது. 27 நட்சத்திரங்களில் திருமணம் செய்வதற்கு மிக உகந்த நட்சத்திரங்கள் என்னவென்று பார்ப்போமாயிருந்தால் ரோஹிணி, மிருகசீரிடம், மகம், உத்திரம், ஹஸ்தம், சுவாதி, விசாகம், அனுசம், மூலம், உத்திராடம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரங்களில் திருமணம் செய்ய மிகவும் உகந்தது. இந்த தை மாதத்தில் 8 சுபமுகூர்த்த தினங்கள் இருக்குது. அதில் 4 தேய்பிறை சுபமுகூர்த்த தினங்கள், 4 வளர்பிறை சுபமுகூர்த்த தினங்கள். முதல்ல 4 வளர்பிறை சுபமுகூர்த்த தினங்களை பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை 2 பிப்ரவரி 2025 தை 20 குரோதி வருட வளர்பிறை சுபமுகூர்த்த தினங்கள். திங்கட்கிழமை 3 பிப்ரவரி 2025 தை 21 குரோதி வருட வளர்பிறை சுபமுகூர்த்த தினங்கள். திங்கட்கிழமை 10 பிப்ரவரி 2025 தை 28 குரோதி வருட வளர்பிறை சுபமுகூர்த்த தினங்கள். புதன்கிழமை 12 பிப்ரவரி 2025 தை 30 குரோதி வருட வளர்பிறை சுபமுகூர்த்த தினங்கள். தேய்பிறை சுபமுகூர்த்த தினங்களை பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை 17 ஜனவரி 2025 தை 4ஆம் தேதி குரோதி வருட தேய்பிறை சுபமுகூர்த்த தினங்கள். ஞாயிற்றுக்கிழமை 19 ஜனவரி 2025 தை 6 குரோதி வருட தேய்பிறை சுபமுகூர்த்த தினங்கள். திங்கட்கிழமை 20 ஜனவரி 2025 தை 7 குரோதி வருட தேய்பிறை சுபமுகூர்த்த தினங்கள். வெள்ளிக்கிழமை 24 ஜனவரி 2025 தை 11 குரோதி வருட தேய்பிறை சுபமுகூர்த்த தினங்கள். இன்று நாங்கள் தை மாத வளர்பிறை தேய்பிறை சுபமுகூர்த்த நாட்களை பார்த்தோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்து கொண்டால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.